ஹாய்மா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஹாய்ப்பா. ஸ்பெஷல் சொல்கிறதுக்கு முன்னாடி உன்னை காமிச்சிடலாமா? குட் மார்னிங் சொல்கிற.
Hi friends, good morning.
எல்லாருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
அனைவருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, இன்னைக்கு ஸ்பெஷல் பார்த்துடலாமா?
ம்.
இன்னைக்கு காலையில் எல்லாமே செஞ்சாச்சு. ஸ்கூல் இருக்கும்னு நினச்சி செஞ்சேன், ஸ்கூல் லீவ் விட்டாங்க. சுட சுட சாதம், இது வந்து சக்கரை பொங்கல், உருளைக்கிழங்கு புட்டு. எப்பயுமே பொரியலாக செய்கிறமேனு இன்னைக்கு புட்டு செஞ்சாச்சு. எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார், ஜம்முன்னு மெதுவடை, அப்புறம் ரசம், அப்பளம், பால் பாயாசம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லாங் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.